nagapattinam நீலா தெற்கு வீதியில் செயல்பட்டு வந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் பழமையான கட்டிடம் பழுதடைந்ததன் காரணமாக அது அப்படியே கிடப்பில் இருந்தது. இந்த நிலையில் இக்கட்டிடத்தை புனரமைத்து பழமை மாறாமல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து நகராட்சி பொது நிதியிலிருந்து மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்டத்தின் கீழ் 7 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு கட்டிடம் பழமை மாறாமல் சித்திரக்கூடமாக அது மாற்றியமைக்கப்பட்டது. இதையடுத்து மாணவர்களின் ஓவியத்திறனை வளர்க்கும் விதமாக புதிதாக புனரமைக்கப்பட்ட பொன்னி சித்திரக்கடல் கூடத்தினை தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். பின்னர் அக்கூடத்தில் ஆன்மீக கோவில்களின் கலை சிற்பங்கள், வண்ண பறவைகள், மலர்கள் என குழந்தைகள் கைவண்ணத்தில் வரைந்த சித்திரங்களை அவர் பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து வண்ண சித்திரங்களை வரைந்த மாணவர்களை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பாராட்டி அவர்களை ஊக்கப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து அங்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உதயசூரியன் சின்னத்தை வாட்டர் பெயிண்டிங் வரைந்து அனைவரும் மத்தியிலும் அசத்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழக மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், தாட்கோ கழக தலைவர் மதிவாணன், நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர்.
ரெண்டு பேரும் எந்திரி அப்படியே அப்படியே. யாராவது ஒரு லேடி ஏத்துங்க, லேடி.
சார்
சார் வாங்க சார், நீங்க தான் சார்
உள்ள போங்க.
தொட்டா நமக்கு அதானே வரும்.
அது ப்ளூல.
அது ப்ளூல வருது, அது பாருங்க.
சூப்பர்.
வாங்க வாங்க.
சார்.
வாங்க. சார், வாங்க வாங்க.
சார், இங்கே பாருங்க. சார். கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. Sir, ready sir.